இந்த மாட்டு பொங்கலை நாம எப்படி நமக்கு உபயோகமா பயன்படுத்திக்கலாம், என்ன ப்ராடக்ட் வாங்கலாம், அதை பத்தி தான் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம்.
இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜல்லிக்கட்டு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். எதனாலனா அவ்வளோ ஆக்ரோஷமா சீறி வரக்கூடிய அந்த காளையை அடக்கிறதுக்கு ஆண் காளைகள் போய் நிற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட் டாக் தெரிஞ்சுன்னு வந்து தட தட விவசாயம் பண்றதுக்கு வந்து இதுவா வராங்க. அதே போல இறை வழிபாடுகளும் அப்படியே படிப்படியா படிப்படியா அப்படியே மாறிக்கிட்டே வருது. ஸோ நம்ம கலாச்சாரங்கள் எல்லாமே மாறி மாடுகள் நாலு கால்கள் ஊழுந்து இல்லைங்களா, அந்த கால்கள் ஊடுற அந்த குழம்புன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கிற மண்ணுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜல்லிக்கட்டு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருமை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். எதனாலனா அவ்வளோ ஆக்ரோஷமா சீறி வரக்கூடிய அந்த காளையை அடக்கிறதுக்கு ஆண் காளைகள் போய் நிற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட் டாக் தெரிஞ்சுன்னு வந்து தட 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 வச்சு கொடுக்கலாம். ஸோ அதாவது கோதானம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அதுக்கு ஒப்பானதா இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஸோ ஒரு பசு வீட்டுல இருக்கிறது வந்து முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ரொம்ப அழகா போகி தை பொங்கலுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வரிசையா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில மாட்டு பொங்கல், மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். நமக்காக பால், தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி கொடுக்கக்கூடிய அந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள் தான் இந்த மாட்டுப்பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கலை நாம எப்படி நமக்கு உபயோகமா பயன்படுத்திக்கலாம், என்ன ப்ராடக்ட் வாங்கலாம், அதை பத்தி தான் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஆஹ் நீங்க சொல்லுங்க, அழகா போகிக்கு வந்து என்ன எரிக்கணும், எரிச்சா நம்மளுடைய துன்பங்கள்லாம் அதோட சேர்ந்து போயிருன்ற மாதிரி சொன்னீங்க. அந்த மாதிரி மாட்டு பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல் ப்ராடக்ட்?
ஸோ எப்போ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றது மாதிரி குருவோட ஆசீர்வாதத்தை பெற்று தான் பதில் சொல்றது வழக்கம்.
நிச்சயமா.
ஸோ அந்த வகையில் குரு வணக்கம். ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்கியிருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டிகையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கரா தேவியோட உபாசகர் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ள இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்துல வச்சு ஒரு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரத்துக்கும் முழுமையான தீர்வு இந்த SRISHTI OLIயில இதுவரையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். Ninety nine point nine percent நிறைய பேர் வந்து சரியா இருக்காங்க. ஸோ அதுக்கு தேவை முழு பக்தி சிரத்தையும் நம்பிக்கையும் மட்டும்தான். ஸோ இந்த கடைக்கு போய் நான் ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணால் இந்த கடையிலேருந்து எங்கள் வீட்டுக்கு இந்த பொருள் வந்துச்சுன்னா என் வாழ்க்கை மாறும், நாங்கள் போய் பார்த்தோன்னா என் வாழ்க்கை மாறும் நம்பிக்கையோடு வந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்கக்கா. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாட்டு பொங்கல். ஸோ மாட்டு பொங்கல் அப்படின்னும் பொழுது கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நாள். இந்த கால்நடை அப்படின்னும் பொழுது அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடுகளை வந்து அந்த விவசாய நிலத்தை உழுறதுக்கும், அப்புறம் வண்டிகளாக ஓட்டிக்கிட்டு போகிறதுக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செக்கில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மாடுகளை வச்சு இது பண்ணாங்க.
உழறத்துக்கு. ஆமா.
ஸோ காலப்போக்கில் அந்த மாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அழிவின் நிலைக்கு போச்சு. விவசாயம்ன்றதே இப்போ ரொம்ப கம்மியான இதுவாயிடுச்சு. ஸோ விவசாய பூமியாக இருந்த நம்ம பாரத தேசம் இப்போ விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து இதுவாக வராங்க. அதே போல் இறை வழிபாடுகளும் அப்படியே படிப்படியாக படிப்படியாக அப்படியே மாறிக்கிட்டே வருது. ஸோ நம்ம கலாச்சாரங்கள் எல்லாமே மாறிக்கிட்டு போகுது. ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜல்லிக்கட்டு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். எதனாலனா அவ்வளோ ஆக்ரோஷமாக சீறி வரக்கூடிய அந்த காளையை அடக்கிறதுக்கு ஆண் காளைகள் போய் நிற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட் ஆகுது வவும் தெரிஞ்சுன்னு வந்து தட தட தடன்னு உதறுது.
ஓடிரும்.
அந்த மாடோட கொம்பு நல்லா ஷார்ப்பா இருக்கும். அந்த ஷார்ப்பா இருக்கக்கூடிய மாடு அப்படி வரும்பொழுது அந்த கம்பீரமா நின்று அதை பிடிக்கணுன்றதுக்கு ஒரு ஆமா விறுவிறுப்பா இருக்கும்.
அதுவும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே அப்படி ஒரு விறுவிறுப்பா இருக்கும்.
ஸோ நம்ம டிவில இருந்து பாக்குறதுக்கே நமக்கு கிடுகிடுன்னு நடுங்கும்.
ஆமா.
ஏன்னா தூக்கி மாடு அப்படி சுழட்டி போடுது அப்படின்ட்டு.
ஆமா, ஆமா.
ஸோ அப்பேற்பட்ட மாடுகள்ல இப்ப பெண்கள் வீட்டுல இருக்கும் பொழுது இப்போ கோ பூஜை சில நேரங்கள்ல ரொம்ப வறுமையில இருந்தோம்னா கோ பூஜை பண்ணுங்க அப்படின்லாம் சொல்றாங்களே, அந்த மாதிரி இந்த பசுக்கு பூஜை பண்ணக்கூடிய நாள் தான் இந்த மாட்டு பொங்கல். ஸோ மாடுகளுக்காக பொங்கல் வச்சு அந்த மாடுகளுக்கு கொடுக்கறது. இப்போ நம்ம தைப்பொங்கல் பண்றோம் இல்லைங்களா, அந்த தைப்பொங்கல் நம்ம சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அந்த சூரியனார் கோலம் நம்மளோட சிஸ்டுவலியிலேருந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலகையில சூரியனார் கோலம் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த கோலம் வச்சிருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பா கோதுமை வைக்க சொல்லியிருந்தோம்.
ம், ம்.
அந்த சம்பா கோதுமையை பொங்கல் அன்னைக்கு முடிஞ்சாச்சு. அடுத்த நாள் தான் மாட்டு பொங்கல் வருது இல்லையா, அதை வந்து தண்ணியில ஊற வச்சிடணும்.
மாட்டுப் பொங்கல். ம்.
ஊற வச்சதை நம்ம நியர்பைல இருக்கிற எல்லார் வீட்லையும் இப்போ மாடு இல்லை, அந்த காலத்துல எல்லார் வீட்லையும் மாடு இருந்துச்சு.
ம்.
ஸோ நியர்பைல இல்லை கோ சாலையில இந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு போய் அந்த சம்பா கோதுமையோட இருக்கிறத கொஞ்சம் வெல்லம் கரைச்சி அந்த மாடுகளுக்கு அது கொடுக்கணும் உணவா.
ஊற வச்ச சம்பா கோதுமையும் வெல்லமும்.
வெல்லமும் மாடுக்கு உணவா கொடுக்கணும்.
ம்.
மாடுக்கு உணவா கொடுக்கும் பொழுது அது பின்பகுதியில நல்லா வாஷ் பண்ணிட்டு ச மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு தூப தீபங்கள் காட்டி நல்ல மனசார இறைவா நீ எனக்கு அனுகிரகம் பண்ணி லக்ஷ்மி தேவியும் ஆசீர்வாதம் என் குடும்பத்துக்கு இருக்கணும், என் தலைமுறைக்கு இருக்கணும் நல்லா வேண்டி அந்த மாடுகள் நாலு கால்கள் ஊழுந்து இல்லைங்களா, அந்த கால்கள் ஊடுற அந்த குழம்புன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்கிற மண்ணை எடுக்கணும்.
ம். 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 ஓ!
ஸோ அந்த மண்ணை எடுக்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வுட்டில் அலங்காரமாக இது பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ இந்த மரத்தில் இது இது ரொம்ப அலங்காரமாக பண்ணியிருக்கோம், நம்மளே ஒட்டி பண்ணது இது.
பாக்ஸ் மாதிரி.
ஸோ இந்த பாக்ஸ் ஆமாம் உட்டன் பாக்ஸில் வைக்கணும் அப்படின்றதுனால நம்ம வந்து இதை வந்து பண்ணியிருக்கோம்.
இது சும்மா டெக்கரேஷன் உ வுட்டன் பாக்ஸ் இது.
ரொம்ப டைட்டாகவும் இருக்கும் சில இதில்.
Okay, okay.
So இது வந்து இதுக்கா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு துணியில் அந்த மாடுக்கு தீபம் தீபம் காட்டினதுக்கப்புறம் அந்த மண்ணை எடுத்து அந்த பட்டு துணியை வச்சு மூடி வச்சிடணும்.
ஓகே. மாடோட அந்த கால்கள்ல இருக்கக்கூடிய மண்ண எடுத்து எடுக்கிற அந்த மண்ணு.
மண் கால் வைக்கிது இல்லைங்களா, இப்போ கால் வச்சுட்டு எடுக்கிறது இல்லையா, அந்த மண் அந்த கால் அழிஞ்சு இருக்கணும், அந்த மண்ணை தான் எடுக்கணும்.
Okay, okay. ம். சரி. அத இதுல போட்டு பட்டு துணி வச்சு ஆ.
அந்த பட்டு துணியை வைக்கணும், பட்டு துணிக்குள்ளே போட்டு மூடி வச்சிடணும். ஸோ அது வருஷத்துக்கு அடுத்த வருஷம் அதே மாதிரி சேர்க்கணும்.
ஓகே, ஓகே.
கொஞ்சம் கொஞ்சம் தான், அதுக்கு நம்ம அந்த இடத்துல அப்படி ஜேசிபி எடுத்த மாதிரி எடுக்கக்கூடாது.
மொத்தமா எடுத்துறக்கூடாது.
ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சாஸ்திரத்துக்கு எடுத்து இப்போ நம்ம வீட்டில் பொண்கள் இருப்பாங்க, ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் இனாம்னு சொல்லுவாங்க.
ஆமா, பொங்கல் சீரு.
ஆ சீருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம்.
சரி, இதில் அந்த மண்ணை வச்சு அதில் காணிக்கை வச்சு இப்படி மூடி கொடுக்கலாம்.
ஓகே.
தங்க காயின் வச்சு கொடுக்கலாம்.
ம்.
ஸோ அதாவது கோதானம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அதுக்கு ஒப்பானதாக இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஸோ ஒரு பசு வீட்டில் இருக்கிறது வந்து முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும்.
ம்.
ஸோ இந்த ம மண், அந்த கோஜலம், அந்த கோஜலம் மண்ணெல்லாம் சொன்ன அந்த மண்ணில் தான் அந்த மலம் ஜலம் எல்லாமே கலந்துருக்கும் அந்த பசுவோடது. ஸோ அந்த மண் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த நெகட்டிவ் வைப்ஸ் வீட்டுக்குள்ளே வராமல் தடுக்கும்.
ஓகே.
முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கும்.
ம், ம்.
இதனால இது நம்ம க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும், நம்ம ஒன்றும் ஓப்பனில் வைக்க போகிறது இல்லை. ஸ்மெல் வரும், இது எல்லாமே இல்லை. நம்ம ஒரு பட்டு துணியில அந்த மண்ணை எடுத்துட்டு அதில் ஜவ்வாது பவுடர், பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டு மூடி வச்சிடணும். ஸோ வருஷத்துக்கு அடுத்த வருஷம் நம்ம திறக்கும் பொழுது அவ்வளோ ஒரு வீரியமாக இருக்கும் அந்த இது.
ம்.
ஸோ இதை மூடி வச்சுட்டு நம்ம பூஜை ரூம்லேயே ஓரமாக வச்சிருக்கலாம். தூப தீபம் மட்டும் காட்டிக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் நல்ல மாற்றம் இருக்கும்.
ம்.
எதனாலனா கால்நடையாக இருந்து நம்ம தாய்ப்பாவலுக்கு ஒப்பானது தான் பசும்பால்னு சொல்லுவாங்க. தன்னோட ரத்தத்தை பாலாக கொடுக்கும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் மாடுகள் இருக்கும். அந்த மாடுகளுக்கு பூஜை பண்ணலாம். நம்ம வீட்டில் மாடு இல்லையே. ஸோ அதனால இந்த சம்பா கோதுமையை வந்து மாடு கொடுத்து அதோட ஆசீர்வாதத்தை, அதாவது கீழே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அந்த மண் எடுக்கணும்.
இல்ல, இல்ல. ம்.
ஸோ இந்த மாதிரி எடுத்தோம்னா அந்த வருடம் முழுக்க சொந்த மனை, சொந்த வீடு, சொந்த வாகனம்.
ம்.
ஏன்னா அது வாகனமாக இருக்கிறது இல்லையா, அதனால சொந்த வாகனம். ஸோ நவகிரக பிரச்சனைகள் இருந்தால் தீர்ந்து திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும்.
Super, super. அதாவது நம்ம கோதானம் பண்ணதுக்கான சமம்னே சொல்லிட்டீங்களே, இதை தவிர வேற ஏதாவது பெரிய வார்த்தை வேணுமா இல்லையா?
ஸோ இது வந்து ஒரு பொக்கிஷ மாதிரி. ஆமாம்,
ஏன்னா கோதானம் தானம் பண்றோம்.
இந்த மண்ணை எடுத்து நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு தானம், அதாவது நம்மளோட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்க இப்போ நாகரிகமாக வளர்ந்ததுனால அந்த பசுக்கிட்ட போக பயப்படுவாங்க. இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பசுக்கிட்ட போகிறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா அச அழகாக தொட்டு கொடுப்பார். ஸோ அதை தடவி கொடுப்பார். ஸோ அவருக்கு அது தெரியும், எனக்கு அது தெரியாது. ஸோ ஈஸிலி அவர் வந்து ஹேண்டில் பண்ணுவார். அந்த மாதிரி நமக்காக நம்மளோட பேரண்ட்ஸ் வேண்டி அந்த மண்ணை எடுத்து கொடுத்தாங்கன்னா அந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு வந்து வருஷம் வருஷம் எங்கள் அப்பா பண்ணுவார். ஸோ என் அம்மாவோட சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா அதில் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டு துணியில் அந்த மண் வச்சுட்டு அதில் ஒரு தங்க காயின் இல்லை வெள்ளி காயின் நம்மளால என்ன முடியுமோ வச்சு இந்தப்பா இந்த வருஷம் உனக்கு நல்லா இருக்கணும்னு கொடுப்பாங்க.
ம். ம். என்ன முடியுதோ
ஸோ வருஷம் வருஷம் அந்த மண்ணை நான் சேர்த்துக்கிட்டே வரேன்.
ஆசீர்வாதம் பண்ணி.
ஸோ நல்லா வாழ்க்கை மாறிச்சு.
ஓ, சூப்பர்.
ஸோ அது வந்து இந்த வருஷம் நம்மளோட இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இருக்கும் ஆண்டு அப்படின்னு என் குரு சொன்னதுனால எல்லாருமே நல்லா இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
நேயர்களுக்கும்
என்னன்னா நம்ம வாழ்ந்தோம் நம்ம இறந்தோம் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம வாழ்ந்தோம் நம்ம எல்லாரையும் வாழ வச்சு வாழ்ந்தோம் அப்படின்றதான் சிருஷ்டி ஒளியோட தன்மை.
உண்மை, உண்மை.
ஸோ அதனால தான் இந்த விஷயம் நம்ம பண்ணியிருக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு பொக்கிஷமானது. ஸோ அலங்காரமாக கிட்டத்தட்ட பக்கத்துக்கு ஒரு வீடு மாதிரியே இருக்கும் இது.
இதனுடைய ஆமா, ஆமா. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஸோ நம்ம வீடு வாசல் எல்லாமே அமையணுன்றதுக்காக இது மாதிரி பண்ணோம். ரொம்ப அழகாக இது பண்ணியிருக்கிறோம். ஸோ வேணுன்றவங்க இதை வாங்கிக்கலாம்.
இதனுடைய விலை எவ்வளோ?
இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது ரூபா வருது. அறுபது ரூபா டிஸ்கவுண்ட் போக நானூறு ரூபாய் இதோட விலை வருது.
நானூறு ரூபாய். ஓகே. இது வந்து பூ-, பூஜை பண்ணி நீங்க தரீங்க சிருஷ்டி ஒளி மூலமா.
ஆமாம், இது வந்து சிருஷ்டி ஒளியில பூஜை பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து சிகப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பாளுக்கு பிடித்தமான ஒரு கலர் சொல்லுவோம்.
ம்.
ஸோ அதில் தான் டெக்கரேட்டிவ் பண்ணுவாங்க. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலரில் வரும்.
ஓகே.
சில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனம் புதுசாக கல்யாணம் ஆயிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொடுக்கறது கூட இருக்கு.
ம், ம்.
ஸோ புது மன தம்பதி தைப்பொங்கல், அவங்க தலைப்பொங்கல்னு சொல்லுவாங்க.
ஓ.
ஸோ அவங்களுக்கு கொடுக்கறது கூட நம்ம இந்த மாதிரி டெக்கரேட்டிவ்ல பண்ணியிருக்கிறோம்.
ம், ம். வச்சிருக்கீங்க. சூப்பர், சூப்பர். ரொம்ப அழகா இருக்கு இந்த பொங்கல். அதுவும் மாட்டு பொங்கல் ரொம்ப கோலாகலமா எல்லாரும் கிராமத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாவே கொண்டாடுவாங்க.
ஆமாம்,
நமக்கு அந்த அளவுக்கு வசதி இல்ல, மாடுகள் அந்த அளவுக்கு இல்லைன்னாலும் இங்க இருக்கக்கூடிய அந்த பசு மாடுகளின் கால்கள்ல இருக்கக்கூடிய அந்த மண்ணை, அந்த ஒரு பிடி மண் எடுத்து இதுல நீங்க பட்டு துணி வச்சு அதுல அந்த மண்ணை வச்சு உங்களுக்கு குழந்தைகளுக்கு சீரா நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லா அவங்க ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு Sai Balaji அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சகல ஐஸ்வர்யம் எனக்கு சொன்னது
இல்லை, இது நான் சொல்லலக்கா, இது நான் சொல்லவே இல்லை. சித்தர் வழியில சித்தர் வழியில என் குரு எனக்கு வருஷ வருஷம் எனக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
பண்றது
ஸோ அந்த மாதிரி நான் வந்து எல்லாருமே என்னோட குடும்பமா கருதுறதுனால இந்த ஒரு அரிதான ஒரு தகவலை நீங்க கேட்கும்பொழுது உங்களுக்கு சொன்ன உங்க வழியில அவங்களுக்கு போகுது.
சொல்றீங்க.
ஸோ இது வந்து யார் யாருக்கு போகணும்னு பிராப்தம் அந்த பகவான் எழுதியிருக்காரோ அவங்களுக்கு கண்டிப்பா போகும்.
நிச்சயமா. என்ன எத்தனையோ பெண் பிள்ளைகள் நம்ம வீட்டுல இருப்பாங்க இல்லையா?
ஆமா
இப்போ ஒரு அண்ணனா இருக்கிறாங்க, தம்பியா இருக்கிறாங்க, அவங்க அக்காக்கோ இல்ல தங்கைகளுக்கோ சீர் கொடுக்கும் பொழுது அழகா இதையும் சேர்த்து கொடுக்கறது மிகச்சிறப்பு.
ஆமா, சேர்த்து கொடுக்கலாம். உள்ள வந்து ஒரு ஒரு காயின், ஒரு வெள்ளி காயினோ ஒரு தங்க காயினோ அந்த மண்ணோட சேர்த்து அந்த பட்டு துணியோட கொடுக்கணும்.
தங்க காயினும் கொடுக்கணும். ரொம்ப உங்க வாழ்க்கையும் சிறப்பா அமையும். யார் இதை வாங்கிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையும் வளமா இருக்கும். ஸோ இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. நானூறு ரூபாய் தான் இது. ஸோ எல்லாருமே இதை வாங்கி அவசியம் இந்த வருஷம் வரக்கூடிய மாட்டுப் பொங்கலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.